ஓகே, என்ன இந்த மேலே வந்து ஒரு ஆப்ஷன் வரும், அது என்ன வர மாட்டேங்குது. ஓகேங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. கமாண்டுங்க இது என்ன அது? இது என்னங்க ஓட்டு இதெல்லாம் வந்துட்டுருக்குது. ஓகே, ஒரே நிமிஷம். நான் லைவ் வந்து இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து நிற்கிது. கமாண்ட் எதுவுமே வரல. கமாண்ட் ஆப்ஷன் எல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆகிருக்குது. யாராச்சும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஹைன்னு எந்த கமெண்ட்டுமே வரல இது வரைக்கும். இல்லை கமெண்ட் வர மாட்டேதா என்னங்கிறது தெரியல எனக்கு. ஏதாச்சும் ஹைன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ம் சரி, ஓகே, நான் லைவை கட் பண்ணிவிட்டு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது, மாற்றிட்டு வரேங்க. ஓகே, வந்துடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் லைவ் வந்துடுறேன்.